கற்றது கையளவு, கல்லாதது உலகளவு. அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா பாரதியார் கவிதையை பார்க்க போறோம். பாரதியார் கவிதைகள்ல பாரத நாடு அப்படிங்கிற கவிதையை தான் இன்னைக்கு நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க கவிதையை பார்க்கலாம். பாருக்குள்ளே நல்ல நாடு எங்கள் பாரத நாடு, ஞானத்திலே பரமோனத்திலே உயர் மானத்திலே என்ன தானத்திலே காணத்திலே அமுதாக நிறைந்த கவிதையிலே உயர் நாடு, இந்த பாருக்குள்ளே நல்ல நாடு எங்கள் பாரத நாடு. தீரத்திலே படை வீரத்திலே நெஞ்சில் ஈரத்திலே அமுதாக நிறைந்த சாரத்திலே மிகு சாத்திரங்கண்டு தருவதிலே உயர் நாடு, இந்த பாருக்குள்ளே நல்ல நாடு எங்கள் பாரத நாடு. நன்மையிலே உடல் வன்மையிலே செல்ல பன்மையிலே மரத்தன்மையிலே புன்மையில் ஒத்திடும் மாதர்தம் கற்பின் புகழினிலே உயர் நாடு, இந்த பாருக்குள்ளே நல்ல நாடு எங்கள் பாரத நாடு. ஆக்கத்திலே தொழில் ஊக்கத்திலே புய வீக்கத்திலே உயர் நோக்கத்திலே காக்கத்தீரல் கொண்ட மல்லர்தம் சேனை கடலினிலே உயர் நாடு, இந்த பாருக்குள்ளே நல்ல நாடு எங்கள் பாரத நாடு. வன்மையிலே உளத்தின்மையிலே மனத்தன்மையிலே மதி நுண்மையிலே உண்மையிலே தவறாத புலவர் உணர்வினிலே உயர் நாடு, இந்த பாருக்குள்ளே நல்ல நாடு எங்கள் பாரத நாடு. யாகத்திலே தவ வேகத்திலே தனி யோகத்திலே பல போகத்திலே ஆகத்திலே தெய்வ பக்தி கொண்டாதம் அருளினிலே உயர் நாடு, இந்த பாருக்குள்ளே நல்ல நாடு எங்கள் பாரத நாடு. ஆற்றினிலே சுனை ஊற்றினிலே தென்றல் காற்றினிலே மலை பேற்றினிலே ஏற்றினிலே பயன் ஈந்திடும் காளி இனத்தினிலே உயர் நாடு, இந்த பாருக்குள்ளே நல்ல நாடு எங்கள் பாரத நாடு. தோட்டத்திலே மர கூட்டத்தினிலே கனி ஈட்டத்திலே பயிர் ஊட்டத்திலே தேட்டத்திலே அடங்காத நதியின் சிறப்பினிலே உயர் நாடு, இந்த பாருக்குள்ளே நல்ல நாடு எங்கள் பாரத நாடு. இந்த காணொளியை பார்த்த அனைவருக்கும் நன்றி.